அது அப்பா இல்லைங்கன்னா அப்பத்தா.
ஓ,
ஏன்னா அது கரெக்டா பாருங்கன்னா அது அப்பான்னு வராது. நீங்க கரெக்டா அது போட்டீங்கன்னா அது அப்பத்தான் வரும்.
அப்பத்தான்.
ஒரு மனுஷன் கஷ்டப்பட்டு இங்கிலீஷ்லயும் தமிழ்லயும் கலந்து யோசிச்சு ஒரு ஆப்பை கண்டுபிடிச்சு அதன் மூலமா மத்திய அரசு மீதும் பாஜக மீதும் வெறுப்பு பரப்பலான்னு திட்டம் போட்டு வச்சிருந்தா இந்த மனுஷனை பாத்தீங்களா, ஒரே பிரஸ் மீட்ல அது அப்பா ஆப்பு கிடையாது அப்பா ஆப்புன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. இதே மாதிரிதான் இதுக்கு முன்னாடி அண்ணாமலை அவர்கள் அவ்வளவு வயசான ஒருத்தரை யாராச்சும் அப்பான்னு சொல்லுவாங்களா, அவர் அப்பா கிடையாது தாத்தான்னு சொல்லி கிண்டல் பண்ணியிருந்தாரு. அண்ணாமலை அண்ணா இதெல்லாம் ரொம்ப ரொம்ப டூ மச்னா பாவனா இந்த ஊபிஸ்கள், அந்த ஊபிஸ்களை இப்படியா போட்டு கலாய்ப்பீங்க? அந்த ஊபிஸோட மனசு எவ்வளவு கஷ்டப்படும். திமுகன்ற கட்சி ஒரு காலத்துல எப்படி இருந்தது, இந்த திமுக காரங்களை பார்த்தாலே அப்படி பயப்படுவாங்க. ஆனா அண்ணாமலை அவர்கள் பாருங்களேன் எப்படி இறங்கி பங்கமா கலாய்க்கிறாரு.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். அது அப்பா ஆப்பு கிடையாது அப்பத்தா ஆப்பு. நீங்க நல்லா பாத்தீங்கன்னா அது அப்பத்தான் தான் வரும் அப்படின்ற மாதிரி அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருந்தார் இல்லையா? இன்னும் என்னென்னலாம் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்கலாம் பாருங்க.
அது அப்பா இல்லைங்கன்னா அப்பத்தா.
ஓ,
ஏன்னா அது கரெக்டா பாருங்கன்னா அது அப்பான்னு வராது. நீங்க கரெக்டா அது போட்டீங்கன்னா அது அப்பத்தான் வரும்.
அப்பத்தானா என்னன்னு தமிழ்நாடு தெரியணும் இல்லைங்க.
ஏன்னா ஆ அந்த அது வரக்கூடாதுங்கிறதுக்காக பாதி தமிழ் பாதி ஆங்கிலத்துல போட்டு அது அப்பா ஆப்னு மாத்திருக்காங்க.
நம்ம நம்ம ஊர்ல தான் அப்பத்தாங்க.
அதுலயே எவ்வளவு பெரிய ஃப்ராடு பண்றாங்கன்னு பாருங்க. அது ஆக்சுவலா அது அப்பத்தா ஆப். அதை வச்சு இவங்க பண்றதே வந்து பண வசூல். எனக்கு எல்லா இடத்துலையும் நம்முடைய ஸ்கூல் நடத்துறவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஐயா அந்த வேட்டை பண வசூல் பண்றதுக்கே இந்த மாதிரி ஆரம்பிச்சிருக்கிறாங்க. முதல்ல வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு முன்பு சிபிஎஸ்இ பள்ளிகளுக்கு மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் ரெனியூவல் இருந்துச்சு. இவங்க வந்த பிறகு வருஷத்துக்கு ஒருக்கா. அதனாலதான் மத்திய அரசு இன்னைக்கு பர்மிஷனே தூக்கிட்டோம். நாங்க ஏன் தூக்கணுங்கன்னா போன வாரம் பர்மிஷனே தூக்கியாச்சு. என்னை மாநில அரசு சிபிஎஸ்சிக்கு நீ அங்கீகாரமே கொடுக்க வேண்டாம், நீ கொடுக்கறக்கான அறிவிப்பை தூக்கி ஏன் நீ அஞ்சு லட்சம் பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் வசூல் பண்ற, எதுக்கு உனக்கு பணம் கொடுக்கணும்? அது ஒன்றுங்கண்ணா. இரண்டாவது, எனக்கு அங்கீகாரத்தை தூக்குனதுக்கு அப்புறம் இந்த
இந்த அப்பா ஆப் இருக்கு இல்லையா, அது குறித்தான ஒரு கண்டென்ட் எடுத்து வச்சிருக்கேன், அது நாளைக்கு போடுறேன், அது பாருங்க இன்னும் செம ஃபன்னா இருக்கும். இப்ப நாம அண்ணாமலை அவர்கள் பேசின இந்த விவகாரத்துக்கு வரலாம். நான் கூட ஆரம்பத்துல மத்திய அரசுக்கு எதிராக வெறுப்பை பரப்புறதுக்கு தான் இந்த அப்பத்தா ஆப்பை சாரி சாரி அப்பா ஆப்பை தமிழக அரசாங்கம் இறக்கிருக்குன்னு நினைச்சேன். ஆனா அது காரணம் கிடையாதாமா, வசூல் வேட்டை நடத்துறதுக்கு தான் இது மாதிரியான ஒரு விஷயத்த பண்ணிருக்கிறதா அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு. இந்த மாநில அரசாங்கத்துக்கு சிபிஎஸ்சி ஸ்கூல் மீது ஒரு அதிகாரம் ஒன்று இருந்தது, அவங்க கிட்ட ஒரு சில பவர்ஸ் எல்லாம் இருந்தது. பட் மத்திய அரசாங்கம் என்ன பண்ணிருக்காங்க, அந்த ஒட்டுமொத்த பவருமே புடுங்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறமா நீங்க ஒன்னும் சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸ்க்கு அங்கீகாரம் தர வேண்டிய அவசியமே கிடையாது, எல்லாத்தையுமே நாங்க பாத்துக்கிறோம், நீங்க எதுவுமே பண்ண வேண்டாம் அப்படின்ற ஒரு தரமான சம்பவத்தை மத்திய அரசாங்கம் செஞ்சிருந்தாங்க. ஏன் அந்த ஒரு பவரை மாநில அரசாங்கத்துக்கு இருந்த அந்த ஒரு பவரை மத்திய அரசாங்கம் புடுங்கினாங்க அப்படின்றதுக்காக அண்ணாமலை அவர்கள் ஒரு காரணம் சொல்லியிருந்தார் இல்லையா? உண்மையிலேயே அதை கேட்கும் போது பயங்கர ஷாக்கிங்கா இருந்துச்சு. மோடி அவர்கள் பிரதமரா ஆனதுக்கு அப்புறமா இந்தியாவை டிஜிட்டல் இந்தியாவா மாத்தினாரு. அந்த காலகட்டத்துல ஏகப்பட்ட பேர் மத்திய அரசாங்கத்தை விமர்சனம் பண்றேன்னு சொல்லிட்டு கண்டுமணிக்கு பேசிட்டு இருந்தாங்க. ஆனா பல கல்லூரி நிர்வாகங்கள் மத்திய அரசை புகழ்ந்துட்டு தான் இருந்தாங்க.
எப்படி சிபிஎஸ்இ ஸ்கூல்ஸ்க்கு மூணு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் அந்த ரெனியூவல் பண்றதுக்கான விஷயங்கள் இருந்ததோ அதே மாதிரி கல்லூரிகளுக்கும் இருக்கு. வருஷத்துக்கு ஒரு முறை அவங்க சில டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சப்மிட் பண்ணி அவங்க அந்த லைசன்ஸை ரெனியூவல் பண்ற விஷயங்களா இருந்தது. அந்த காலகட்டத்துல, அதாவது காங்கிரஸ் இருந்த அந்த காலகட்டத்துல நீங்க உங்களுடைய காலேஜுக்கான லைசன்ஸை ரெனியூவல் பண்ணணும்னா அந்த துறை அதிகாரிகளுக்கும் அந்தந்த துறை அமைச்சர்களுக்கும் சில பல லட்சங்களை லஞ்சம் கொடுக்க வேண்டியதா இருக்கும். அதாவது லைசன்ஸ் ரெனியூவல் பண்றதுக்கு நீங்க அந்தந்த துறை அதிகாரிகள் கிட்ட அமைச்சர்கள் கிட்ட காசு கொடுக்க வேண்டிய சுச்சுவேஷன் இருந்தது. ஆனா மோடி அவர்கள் டிஜிட்டல் இந்தியாவா மாத்தினதுக்கு அப்புறமா அது மாதிரியான விஷயங்கள் இல்லவே இல்லை, அது மாதிரிலாம் நடக்கிறதே இல்லை. எல்லா விஷயத்தையுமே ஆன்லைன்ல நீங்க பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி மோடி அவர்கள் சேஞ்ச் பண்ணிட்டாரு. மத்திய அரசாங்கம் கேட்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸை நீங்க ப்ராப்பரா வச்சிருந்தீங்கன்னா அது எல்லாத்தையுமே கரெக்டா நீங்க சப்மிட் பண்ணீங்கன்னா உங்களுக்கான ரெனியூவல் ஆனது ஆகிடும். நீங்க டெல்லிக்கு போகணும், அந்த துறை அமைச்சர்களை பார்க்கணும், அந்த துறை அதிகாரிகளை பார்க்கணும், அவங்களுக்கு நீங்க காசு கொடுக்கணும் அப்படின்ற எல்லா விவகாரத்தையுமே மோடி அவர்கள் தடுத்துட்டாரு. கருப்பு பணத்தை ஒழிக்கிறதா பாஜக சொல்லிட்டே இருந்தாங்க. இது வரைக்கும் அவங்க கருப்பு பணத்தை ஒழிச்சாங்களா அப்படின்ற மாதிரி அறிவுபூர்வமான கேள்விகள் கேட்கிறோன்னு சில அறிவுஜீவிகள் பேசிட்டே இருந்தாங்க. இப்போ வரைக்கும் பேசிட்டு தான் இருக்காங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, கருப்பு பணம் உருவாக்குற வழிகள் இருக்கு இல்லையா, அந்த வழிகள் எல்லாத்தையுமே மோடி அவர்கள் தடுத்துட்டாரு, எல்லாத்தையுமே கேட்ட போட்டுட்டாரு. இதை மாதிரிலாம் மத்திய அரசாங்கம் பண்ணதுனாலதான் இவங்களால ஒண்ணுமே பண்ண முடியல, இவங்களால ஊழலும் பண்ண முடியல, லஞ்சமும் வாங்க முடியல. யார் யாரு எவ்வளவு சொத்துக்கள் வச்சிருக்காங்க, அவங்களுடைய பணங்கள் எங்கெங்கெல்லாம் டிராவல் ஆயிட்டு போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத ரொம்ப ஈஸியா மத்திய அரசாங்கத்தால ட்ராக் பண்ண முடியும். ட்ராக் பண்ணிட்டும் இருக்காங்களும் கூட. யாரை எப்ப பிடிக்கணும், யார் மீது எப்ப ரைடு போகணும் அப்படின்ற எல்லா விவகாரத்தையுமே கதை கச்சிதமா மத்திய அரசாங்கம் செஞ்சுட்டு வராங்க. இவங்க ரைடுக்கு போனாலே அவங்க கன்ஃபார்மா ஏதாச்சும் ஒரு விவகாரத்துல மாட்டின்னு இருப்பாங்க, இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு தப்பு பண்ணிருப்பாங்க அப்படிங்கிறது இப்ப எல்லாருக்குமே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா எல்லாமே டிஜிட்டலைஸ்ட் ஆயிடுச்சு. யார் யாரு என்னென்ன பண்றாங்க, யாருடைய பினாமி யாரு, இவர்கிட்ட எவ்வளவு சொத்துக்கள் இருக்கு, இவர்கிட்ட எப்படி இந்த சொத்துக்கள் வந்ததுன்னு சொல்லி எல்லா விவகாரமும் மத்திய அரசாங்கத்துக்கு தெளிவாவே தெரியுது. அதனாலதான் அவங்க கரெக்டான ஆளை தட்டி தூக்குறாங்க. இவங்களால லஞ்சமும் வாங்க முடியல, ஊழலும் பண்ண முடியல, வருமானத்தை மறைச்சு சொத்தும் சேர்க்க முடியல. அந்த காண்டல தான் பாவம் இவங்க என்ன பேசுறது என்ன பண்றதுன்னு தெரியாம எப்ப பார்த்தாலும் மத்திய அரசாங்கத்தின் மீது குற்றச்சாட்டுகளா வச்சுட்டு வராங்க. அடுத்ததாக இந்த டீலிமிட்டேஷன் குறித்து தொடர்ந்து இந்த திமுகவினர் பல அவதூறுகளை பரப்பிட்டே இருக்காங்க. அது பெருசா மக்களிடத்துல எடுபடவே இல்லை. ஆனாலும் பாருங்க, இப்போ வரைக்கும் அது குறித்து கத்திட்டே இருக்காங்க. அந்த விவகாரம் குறித்தெல்லாம் பேசி அண்ணாமலை அவர்கள் ஒரு தரமான சம்பவத்தை பண்ணியிருப்பாரு. இதை கொஞ்சம் பாருங்களேன்.
தொகுதி மறுசீரமைப்பு அப்படின்னு ஃபர்ஸ்ட் இந்த பொருளையை கிளப்புனது யாரு? மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள். கடிதம் போடுறாரு, எனக்கு டெல்லியிலேருந்து சொன்னாங்க, எனக்கு தகவல் வந்துச்சு, எனக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் இருக்கு, எட்நூத்தி நாற்பத்தி எட்டுன்னு சொன்னாங்கன்னு பிரச்சனை ஆரம்பிச்சது அவர். அந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி நாங்கள் வச்சிருக்கோம். என்ன வச்சிருக்கோங்கன்னா, அதாவது ப்ரோரேட்டா விகிதாச்சார அடிப்படை அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? இன்னைக்கு இந்தியாவில் ஐநூத்தி நாற்பத்தி மூன்று மக்களவை தொகுதிகள் இருக்கு, ஐநூத்தி நாற்பத்தி மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறாங்க.
தமிழகம் வந்து முப்பத்தி ஒன்பது முப்பத்தி ஒன்பது பேர் நாம் இருக்கோம். அப்படின்னா ஐநூத்தி நாற்பத்தி மூன்றுல நம்ம எவ்வளவு ஒரு ரேஷியோ போட்டுக்கிட்டீங்களா? ஏழு புள்ளி ஒன்று ஐந்து ஒன்று ஆறு சதவீதம் இருக்கும். ஏழு புள்ளி இரண்டு சதவீதத்தோட குறைவு. நாளைக்கு அது ஆறுநூறு சீட்டோ ஏழ்நூறு சீட்டோ எட்நூறு சீட்டோ தொள்ளாயிரம் சீட்டோ அது வரும் பொழுது விகிதாச்சாரம்னா என்ன? இன்னைக்கு இருக்கக்கூடிய மொத்த சீட்டுல தமிழகத்திற்கு எவ்வளவு பங்கீடு இருக்கோ நாளைக்கு வரக்கூடிய சீட்டுலையும் தமிழகத்திற்கு அதே பங்கீடு இருக்கும் அப்படிங்கிறத விகிதாச்சாரம். நாளைக்கு அது ஆயிரம் சீட்டு போனாலும் அதே ஏழு புள்ளி ரெண்டு சதவீதம் தானே. இன்னைக்கு யூபிக்கு இருக்கக்கூடிய மொத்த எம்பிக்கள் ஐநூத்தி நாற்பத்தி மூன்றுல எத்தனை சதவீதமோ நாளைக்கு வந்து சீட்டு அதிகமான பிறகு கூட அதே அடிப்படை தானே. இதுதானே விகிதாச்சாரம், இதானே ப்ரோரேட்டா. இதை வந்து மறுபடியும் குழப்பி ஆ ராசா அவர்கள் போன்றவர்கள் எல்லா தலைவர்களும் இதையும் புரிஞ்சுக்கலினா அவங்களுடைய நோக்கம் என்ன? தமிழக மக்களை குழப்பணும், அடிப்படை பிரச்சனையை தமிழகத்துல பேசக்கூடாது, தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு சீர்கேடை பத்தி யாரும் பேசக்கூடாது, லஞ்சலாவண்யத்தை பத்தி பேசக்கூடாது, சம்பந்தமே இல்லாத விஷயத்தை பத்தி பேசிக்கிட்டே இருக்கணும். ஒரே
எக்ஸாக்ட்லி, தமிழகத்துல நடக்கூடிய அவலங்களை குறித்து மக்கள் யாரும் பேசக்கூடாது, திமுகவுடைய ஆட்சி லட்சணம் குறித்து மக்கள் யாரும் கேள்வி எழுப்பக்கூடாதுன்னு தான் தொடர்ந்து திமுகவினர் இதை மாதிரி திசை திருப்பக்கூடிய காரியங்களை பண்ணிட்டு வராங்க. திமுகவினர் இன்னைக்கு நேத்து இது மாதிரிலாம் பண்ணலைங்க, ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே அவங்க அப்படிதான் பண்ணிட்டு வராங்க. ஏதாச்சும் ஒரு விவகாரத்தை திசை திருப்பணும்னா இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா புதுசா ஒரு பிரச்சனையை கிளப்பி விட்டுருவாங்க. எல்லாருமே அது குறித்து மட்டும்தான் பேசணும் அப்படிங்கிற மாதிரி மாத்தி விட்டுருவாங்க. இதுதான் சீப்பான டிராவிடியன் பாலிடிக்ஸ். இந்த வீடியோல அண்ணாமலை அவர்கள் விகிதாச்சாரம் பத்தி எல்லாம் பேசியிருந்தாரு. விகிதாச்சாரம் பத்தி எல்லாம் திமுக காரங்க கிட்ட பேசுறதெல்லாம் எவ்வளவு தப்பு தெரியுங்களா? அண்ணாமலை அவர்கள் ரொம்ப தப்பு பண்றாரு. எண்பத்தி ஆறு பிளஸ் ஒன்பது தொண்ணூத்தி ஏழு அப்படின்னு சொல்றவங்க கிட்ட எல்லாம் விகிதாச்சாரம் பத்தி எல்லாம் பேசலாமா? அண்ணாமலை அவர்கள் ஏன் இது மாதிரிலாம் பண்றாரு?
ஆக எண்பத்தி ஆறு ஒன்பது கணக்கு போடுங்க, தொண்ணூத்தி என்ன தப்பா போடுறீங்க, தொண்ணூத்தி ஏழு.
முதலமைச்சர் ஸ்டாலின் அவருடைய பிறந்த நாளுக்காக ஒரு நிகழ்ச்சி ஒண்ணு நடத்தியிருந்தாங்க. அப்போ திமுகவுடைய நிர்வாகிகள் போட்டி போட்டு பாஜகவை திட்டிட்டே இருந்தாங்க. தமிழகத்துல திமுக தான் ஆளுங்கட்சி, இங்க பாஜக பிரதான எதிர்கட்சியும் கிடையாது. ஆனாலும் பாஜக குறித்தே பேசிட்டே இருந்தாங்க, பாஜகவே திட்டிட்டு இருந்தாங்க. ஒரு பிறந்த நாள் நிகழ்ச்சியில என்னங்க பேசுவாங்க? யாருக்கு பிறந்த நாள், அவர் என்ன மாதிரியான சாதனைகள்லாம் பண்ணியிருக்காரு, அவர் மேற்கொண்டு என்னெல்லாம் பண்ண போறாரு, அவருடைய ஃபியூச்சர் விஷன் என்ன, இது மாதிரியான விஷயங்கள் தானே பேசுவாங்க. ஆனா முழுக்க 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 பாஜகவை மட்டும்தான் திட்டிட்டே இருந்தாங்க. பாஜகவை திட்டுறதுக்குனே இவங்க இது மாதிரியான ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணிருக்காங்க போல. கிட்டத்தட்ட நாலு வருஷமா திமுக தமிழகத்தை ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நாலு வருஷத்துல மக்களுக்கு தேவையான விஷயங்கள் இவங்க என்னென்னலாம் செஞ்சிருக்காங்க, நாலு வருஷத்துல திமுக என்ன மாதிரியான சாதனைகள்லாம் செஞ்சிருக்காங்க, மக்களுக்கு தேவையான திட்டங்கள் எத்தனை திட்டங்கள் இவங்க அறிமுகப்படுத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான விவகாரத்தை தானே பேசியிருக்கணும். தமிழக மக்கள் திமுகவை தொடர்ந்து திட்டிட்டே இருக்காங்க இல்லையா, இவங்க வந்ததுல இருந்து ஒண்ணுமே பண்ணவே இல்லை, ஆல்ரெடி இருந்த திட்டங்களை இவங்க நிறுத்தி வச்சிருக்காங்க, அது பண்றோம் இது பண்றோம் சொல்லி ஏமாத்தி தான் அவங்க வின் பண்ணி இந்த சீட்ல வந்து உட்கார்ந்துட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி இந்த மக்கள் தொடர்ந்து பேசிட்டு வராங்க இல்லையா? அதெல்லாம் உண்மைதான் போல இருக்கு. ஏன்னா இவங்க உண்மையாலே இந்த நாலு வருஷத்துல சாதனைகள் ஏதாச்சும் படைச்சிருந்தாங்கன்னா கண்டிப்பா அது குறித்து இங்க பேசியிருப்பாங்க தானே, ஏதாச்சும் ஒரு பாயிண்ட் ஆச்சும் அது குறித்து பேசியிருப்பாங்க தானே. இவங்க என்ன மாதிரியான சாதனைகள் பண்ணிருக்காங்க அப்படிங்கறத பத்தி எதுவுமே பேசாம ஏன் முழுக்க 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 பாஜகவே திட்டிட்டு இருக்காங்க, அதுவும் முதலமைச்சருடைய பிறந்தநாள் நிகழ்ச்சியில. அடுத்ததா பார்க்க போற கிளிப்பிங்ல நம்முடைய அண்ணாமலை அவர்கள் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை, உதயநிதி ஸ்டாலின் அவர்களை, வைகோ அவர்களை, அப்புறம் திமுக அமைச்சர் கீதா ஜீவன் அவர்களை சொல்லி ஒருத்தரையும் விடாம எல்லாருமே பிதுக்கி எடுத்திருப்பாரு. அந்த ஒரு குட்டி கிளிப்பிங்கை பார்த்துட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கலாம், தயவு செய்து பாருங்க.
முதலமைச்சருடைய நேற்றைய ஸ்பீச் எப்படி இருந்துச்சுன்னா, இந்த டேடி மம்மின்னு அந்த இங்கிலீஷ் பாட்டெல்லாம் நான் பார்க்குறேன்னா எல்லாம் மேடையில் ஏறி ஒரு ஒருத்தரும் டேடி மம்மி டேடி மம்மின்னு சொல்ற மாதிரி தான் அந்த கூட்டமே இருந்துச்சு. அவரை புகழ் பாடுவதற்காக ஒரு கூட்டம். கேட்டால் பிறந்தநாள் விழா, முதலமைச்சருக்கு பிறந்தநாள் விழாக்கு நாங்களும் வாழ்த்து சொல்லியிருக்கோம். பாரத பிரதமர் ஐயா நரேந்திர மோடி அவர்களும் காலையில வாழ்த்து சொல்லியிருக்கிறாங்க. முதலமைச்சர் நன்றாக நீடூழி வாழ வேண்டும் என்பது எங்களுடைய விருப்பம், நல்லா இருக்கணும் அவர். ஆனா ஒரு பிறந்தநாள் விழாவை வந்து ஒரு அரசியல் மேடையா போட்டுக்கிட்டு மேடையில் ஏறி பாரதிய ஜனதா கட்சியை திட்டுறது மட்டும்தான் ஒரே ஒரு வேலை என்று மேடையில் எல்லா தலைவர்களும் வரிசையா பேசினாங்க. அவங்க போட்டி இல்லைன்னா பிஜேபியை யார் அதிகமா திட்டுவோம் அப்படிங்கறதா நேற்று நிகழ்வினுடைய சிறப்பே சென்னையில அந்த மைதானத்துல நடந்த நிகழ்வு. அதனால முதலமைச்சர் அவர்கள் ஆட்சியே முடிய போகுது, இன்னும் ஒரு ஒரு வருஷத்துல ஆட்சியே முடிய போகுது. இன்னைக்கு உட்கார்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு எலெக்ஷனை பத்தி கதை பேசிட்டு இருக்காரு. முதலமைச்சர் அவங்க கிட்ட நாலு வருஷத்துல நீங்க என்ன சாதனை பண்ணீங்கன்னு நேற்று மேடையில கொடுத்துருக்கணும்ல. ஐயா முதலமைச்சர் அவர்களுக்கு எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழா கொண்டாட்டத்தின் பொழுது பாருங்க, நாலு வருஷம் நாம் வந்த பிறகு தமிழகத்துல பாருங்க சட்டம் ஒழுங்கு இப்படி இருக்கு, பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் பத்து சதவீதம் குறைஞ்சிருக்கு, இப்படித்தானே பேசுவாங்க. முதலீடுகள் இவ்வளவு கொண்டு வந்திருக்கேன். இதுதான் நாலு வருஷம் கழிச்சு நான் பேசி பார்த்திருக்கேன். முதல் முறையா ஒரு முதலமைச்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு எலெக்ஷன் இப்படி நடந்திருந்தா அப்படி நடந்திருந்தா அப்படின்னு சொன்னாலே முதலமைச்சர் அவர்களுக்கு ஆட்சி செய்வதற்கு விருப்பம் இல்லை, ஏதாச்சும் ஒரு கட்சியை குறை சொல்ல வேண்டும், அது மட்டும் தன்னுடைய விருப்பமா வச்சிருக்காங்க. அடுத்து ஐயா வைகோ அவர்களை போன்றவர் நேத்து என்னை கொஞ்ச நேரம் திட்டினாரு. அவருக்கு எவ்வளவு சந்தோஷமா வைகோ ஐயா அவர்களுக்கு என்னை கொஞ்ச நேரம் ஒருத்தர் செங்கல் எடுத்துருவான்னு வர்றான், அவனை விட மாட்டேன், நான் இருக்கிற வரைக்கும் எப்படி செங்கல் எடுப்பான். அரசியல்ல சில தலைவர்கள் ஏன் ரிட்டையர் ஆகணும் அப்படிங்கிற உதாரணம் ஐயா வைகோ அவர். அந்தந்த வயசு வரும்போது ரிட்டையர் ஆயிரும், ஆகலைன்னா அந்த பிரச்சனை வரும். மேடைக்கு போய் என்னை மாதிரி சின்ன பையனை எல்லாம் பிடிச்சி திட்டுறது, முதலமைச்சர் அவர்களுக்கு புகழ் பாடுவதற்காக அந்த மேடையை பயன்படுத்துறது, இது மட்டும்தான் இருந்ததோ தவிர ஆக்கப்பூர்வமாக அந்த பிறந்தநாள் விழால ஒரு தலைவர் ஒரு கருத்து சொன்னாங்க அப்படின்னு நான் பார்க்கலங்கண்ணா. அப்படித்தான் அண்ணனுடைய கேள்விக்கான பதில் அதானுங்கண்ணா. அதாவது ஆக்கப்பூர்வமா இல்லாம இன்னும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு எலெக்ஷனை பத்தியே நோன்றாருன்னா அவர் நான்காண்டு காலமாக எந்த வேலையும் செய்யலின்னு தான் அர்த்தம்.
சார், அமைச்சர் கீதா ஜீவன் வந்து தூத்துக்குடியில ஒரு நிகழ்ச்சியில வந்து துணை முதல்வரை தொடர்ந்து அண்ணா அண்ணாமலை அவர்கள் வந்து அநாகரிகமாக பேசுறாங்க, அதாவது ஒருமையில பேசுறாங்க.
ஏன்னா இந்திய இந்திய அரசியல் வரலாற்றுல அன அநாகரிகமாக பேசக்கூடிய ஒருவர் இருக்கிறார் அப்படின்னா நம்முடைய துணை முதலமைச்சர் மதிப்புக்குரிய ஐயா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். நான் அந்த பழைய விஷயத்தெல்லாம் பெண்கள் இருக்கிறாங்க, எங்க சகோதரிகள் இருக்கிறாங்க, நான் பேச ஆரம்பிச்சா அது தவறா போயிருங்க. அம்மையார் சசிகலா அவங்கள பத்தி என்ன சொன்னாங்க, அண்ணன் எடப்பாடி அவர்களை பத்தி என்ன சொன்னாங்க, ஐயா மோடி அவர்களை பத்தி என்ன சொன்னாங்க, மோடி அவர்களை இருபத்தி ஒன்பது பைசா மோடி, எத்தனை இத்தனை விஷயம் சொல்லிக்கிட்டே போலாம். இன்னைக்கு நான் முடிவு செய்து விட்டேன், அவர்களுக்கு அவர்கள் பாஷையில பேசினா தான் புரியுதுங்கண்ணா, இல்லாட்டி புரியறது இல்லை. இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டுறாங்க. அப்ப இல்லாட்டி நீங்க போய் பிரஸ்ல போய் கேட்டா அண்ணாமலையா யாருன்னே தெரியாது பாரு, அல்லது பிரஸ்காரங்க மைக் நீட்டினா அதெல்லாம் தெரியாது, இவரை பத்தி கேட்டா சினிமா நான் பாக்குறது இல்லையும் பாரு. இதுதான் அவருடைய பதில். இது அநாகரிகமான பதில். இப்படித்தான் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு அவர்களுடைய பாஷையில நான் பேச ஆரம்பித்திருக்கேன், வேற வழி இல்லை. மக்களுக்கு தெரியணும் எவ்வளவு அநாகரிகமாக அதிகாரத்தை கையில் வைத்துக் கொண்டு நடந்து கொள்கின்றார்கள் என்று. அதனால் கீதா ஜீவன் அவர்களுக்கு ஏற்கனவே அங்கே பாரதிய ஜனதா கட்சிக்கும் அக்கா கீதா ஜீவன் அவர்களுக்கும் பெரிய பிரச்சனையாயி அவர்கள் வந்து இன்னைக்கு சத்துணவு கூடத்துல அழுகண முட்டையை போடுற கீதா ஜீவன் அவர்கள் அரசியல் நாகரிகத்தை பத்தி எனக்கு பேசுறது தான் வியப்புக்குரியதா இருக்கு. அதுக்கு என்னைய பத்தி அவங்க சிந்திக்கிற நேரத்துல கீதா ஜீவன் அவர்கள் ஒரு ஒரு அரசு பள்ளியில போய் சத்துணவுல குழந்தைகளுக்கு நல்ல முட்டை கிடைக்குதான் அந்த நேரத்தை செலவிட்டாங்கன்னா குழந்தை செல்வங்களுக்கு நல்ல ஒரு மதிய உணவு கிடைக்கும்.
சார், மத்திய அரசை கண்டித்து தான் இன்னைக்கு நே- நாளைக்கு வந்து வைகோ தா கூட்டம் வந்து பெரம்பலூர்ல போராட்டம் நடத்துறாங்க சார்.
யார் என்ன பண்றாங்க?
வைகோ அதிமுக சார்பில் அதுல ஃபுல்லாமே அவங்களுடைய திட்டங்களை எதிர்த்து தான் சொல்றாங்க.
வைகோ வை
நீங்க எதுவும் சொல்றீங்க?
அண்ணா அவர் பேசுங்கண்ணே, அவர் என்ன வேணாலும் பேசட்டும். அவர் வந்து ஒன்றுமே இல்லை. உங்களுக்கு தெரியும் வைகோ ஐயாவுடைய நிலைப்பாடு உங்களுக்கு தெரியும். அதாவது தமிழகத்தினுடைய தீய சக்தி திமுகன்னு சொன்னவர், அவர் உயிரோடு இருக்கும் வரை சாதிக் பாஷா அது இது டூ ஜி ஊழல் அவர் பேசினதில் எடுத்து நீங்க ரீலை போட்டு பாருங்க. அவ்வளவு பேசிய வைகோ அவர்கள் இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னா, அவர் உயிரோடு இருக்கும் வரை தமிழகத்துல திமுக ஆட்சி யாரும் அகற்ற முடியாதுங்கிறார். வைகோ ஐயா நல்லா இருக்கணும், அவர் நூத்தம்பது வருஷம் வாழனது வேற எங்கன்னா. அதனால ஏற்கனவே சொல்லி இருக்கின்றோம், வைகோ ஐயா கண் முன்னாடி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுகவினுடைய ஆட்சி இல்லாம போகும். அது வைகோ ஐயாவும் பார்க்கத்தான் போறாங்க. ஏன்னா இவ்வளவு பெரிய ஒரு தலைவர், தனிப்பெரும் தலைவர் வைகோ ஐயா அவர்கள் வந்து திமுக கட்சிக்கும் முதலமைச்சர் அவர்களுக்கும் புகழை பாடக்கூடிய கோர்ட்டில் ஒரு குமாஸ்தாவாக மாறி இருப்பது ஒரு வேதனைக்குரிய வருந்தத்தக்க ஒரு விஷயங்கள்.
என்னவோ போங்க, இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இவங்க மக்களை ஏமாத்த போறாங்க அப்படின்றத பொறுமையா பொறுத்து இருந்து பார்க்கலாம். மக்களும் இன்னும் எவ்வளவு நாளைக்கு தான் அமைதியா இது எல்லாத்தையுமே பொறுத்து இருந்து பார்க்க போறாங்க அப்படின்றதையும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். சோழதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திரன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.